الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب النهي عن تعذيب العبد والدابة والمرأة والولد بغير سبب شرعي أو زائد على قدر الأدب. قال الله تعالى: وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب إلى آخر الآية. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு இருநூத்தி எண்பத்தி இரண்டாம் தலைப்பு, அடிமை, கால்நடை, மனைவி, மக்கள் ஆகியோரை மார்க்க மற்றும் ஒழுக்க அடிப்படையில் அடிப்படையிலான காரணமின்றி தண்டிப்பது கூடாது. இங்கு இந்த தலைப்பில் நமக்கு தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தில் ஒன்று, மனிதன் தன்னுடைய மேற்பார்வையில் இருக்கக்கூடியவர்களை தண்டிப்பது, அவர்களை கண்டிப்பது என்ற விஷயங்கள் இருக்கும் பொழுது அடிக்கக்கூடிய விஷயம், நம்முடைய கரங்களை இது அடிப்பது அல்லது கன்னத்தில் அறைவது, தண்டிப்பது என்ற விஷயங்கள் மார்க்க காரணம் இருந்தால் அல்லது அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக இருந்தாலே தவிர வேறு காரணத்துக்காக அவர்களை தண்டிப்பது என்பது மார்க்கம் தடை செய்திருக்கின்றது. அதுதான் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சூரத்து நிசாவுடைய முப்பத்தி ஆறாவது வசனத்தில் சிலருடைய உரிமைகளை பற்றி அல்லாஹு தஆலா குறிப்பிட்டிருக்கின்றான். அது வபில் வாலிதைனி இஹ்சானா என்ற விஷயத்திலிருந்து அல்லாஹு தஆலா ஆரம்பித்திருக்கின்றான். அல்லாஹ் கூறுகிறான், பெற்றோருக்கும் உறவினருக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உறவுக்காரரான பக்கத்து வீட்டாருக்கும் உறவு அல்லாத பக்கத்து வீட்டாருக்கும் நண்பருக்கும் வழிபோக்கருக்கும் உங்களில் அடிமைகளுக்கும் நல்லது செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பெருமை அடிப்போரை கர்வம் கொள்வோரை விரும்ப மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு என்று அல்லாஹு தஆலா தெரியப்படுத்தியிருக்கின்றார். இப்போ இவர்களுடைய அனைவரும் என்ன, நம்ம நெருக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. நம்முடைய மேற்பார்வையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். நம்முடைய பெற்றோர்கள் அல்லது நம்முடைய மனைவி, மக்கள், குழந்தைகள், அதே போல அடிமை, வேலை செய்யக்கூடியவர்கள், பணிபுரியக்கூடியவர்கள், இப்படி என்று பார்க்கும் பொழுது அதே போல அண்டை வீட்டார்கள், அண்டை வீட்டாரிலும் உறவுக்காரராக நம்முடைய உறவுகளாக இருக்கக்கூடியவரும் உறவில்லாத அண்டை வீட்டார்களும் அனைவர்களும் நீங்கள் நன்மையாக முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளிடுகின்றான். இவருக்கு சிரமத்தை நம்ம தருவது என்பது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் உذிபத் இம்ராஅத்துன் ஃபி ஹிர்ரத்தின் சஜனத்ஹா ஹத்தா மாதத்.
ஒரு பூனையை அதை இறந்து போகும் வரை சிறை வைத்து பெண்ணொருத்தி வேதனை செய்யப்பட்டிருக்கிறாள். இது விஷயமாக நரகிலும் விழு வீழ்கிறாள். அதை அவள் அடைத்து வைத்திருந்த போது அவள் அதற்கு உணவளிக்கவும் இல்லை, அதை நீர் அருந்த செய்யவும் இல்லை. மேலும் அது பூமியின் புழு பூச்சிகளை உண்பதற்கும் அவள் அதை வெளியே அவிழ்த்து விடவும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸு, முஸ்லீமில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் பாருங்க, ஒரு பூனை, ஒரு சின்ன ஒரு உயிரினம், நம்மை சுற்றி வரக்கூடிய இந்த உயிரினத்தை ஒரு பெண்ணானவள் அவள் ஒரு மார்க்கத்துடைய பேணுதலாகவோ அல்லது அதிகமாக வணக்க வழிபாடு செய்யக்கூடியவளாகவும் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட பெண்ணுக்கு அவள் உணவளிக்காத காரணத்தினாலும் பசியோடு அவளை வைத்து கட்டி போட்டு எதுவரை என்றால் அது மரணமடையும் வரை இந்த நிலையில் தள்ளியதற்கு அல்லாஹு தஆலா அவளை தண்டி தண்டித்திருக்கின்றார். நரகத்தில் அல்லாஹ் அவர்கள் போடப்பட்டது என்ற ஹதீஸில் நமக்கு வருகின்றது. அப்போ இந்த விஷயத்தில் சுப்ஹானல்லாஹ், ஒரு பூனையாக இருக்கட்டும், அவளை அந்த பூனையை, அந்த ஒரு விலங்கை, சிறிய ஒரு விலங்கை சித்திரவதை செய்வதோ நோவினை தருவதோ அல்லது சிரமத்தை ஏற்படுத்துவது என்பது மார்க்க நமக்கு தடுத்திருக்கின்றது. எதுவரை என்றால் இந்த காரியம் மனிதனை நரகத்திற்கு வரை கொண்டு செல்லும், நரகத்திற்கு வரை கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். நம்ம அஞ்சிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு என்றால் அது அவிழ்த்து விட்டு எங்கேயாவது போய் ஏதாவது சாப்பிட்டு கொண்டு வாழ்ந்து கொள்வதற்காகவும் அந்த பெண் என்ன செய்யல, அனுமதிக்கவில்லை. ஆகையால் தான் நாம் சொல்ல இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயம், நாம வளர்ப்பு விழ குறிப்பாக வளர்ப்பு கால்நடைகளோ அல்லது மற்ற பூனைகள் மற்றும் பறவைகள் இதெல்லாம் நாம் வளர்க்கும் பொழுது வளர்க்கும் பொழுது பெட் அனிமல்ஸ் அன்று மார்க்கம் அனுமதித்த பெட் அனிமல்ஸை நாம் வளர்க்கும் பொழுது அதனுடைய உரிமைகள் அதற்கு பாரு பாதுகாப்பதும் பராமரிக்கக்கூடிய விஷயம் நம்மால் செய்ய முடியும் என்றால் அதை நாம வைப்பது, அதில் கூண்டில் அடைப்பு அடைத்து வைப்பதாக இருக்கட்டும், வீட்டில் வைப்பதாக இருக்கட்டும், அது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கு. அதற்கு உணவும் அதற்குரிய அனைத்து விஷயம் செய்யும் என்றால், இல்லை அதற்கு நாம் உணவளிக்குவதும் நமக்கு நேரம் இல்லை, வெறும் பார்த்து ரசிக்கக்கூடியதான் இருக்கின்றோம், அதை பராமரிப்பதோ சுத்தப்படுத்துவதோ இப்படி என்ற விஷயங்கள் இல்லை என்றால் அந்த மனிதருக்கு இது மாதிரி வளர்ப்பு உயிரினங்களை வைப்பது என்பது என்ன, தடை செய்திருக்கு தடை செய்யப்பட்டிருக்க இருக்கின்றது. அது சிறிய ஒரு மீனாக இருக்கட்டும் அல்லது பெரிய ஒரு உயிரினமாக இருக்கட்டும், நாம நமக்கு அனுமதிக்கப்பட்ட சில உயிரினங்களை வைத்துக் கொள்வது அல்லது அதை நாம வளர்ப்பது என்பது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் நிபந்தனை, அதற்குரிய உரிமைகள் நாம் கொடுக்க வேண்டும். உணவு, தண்ணியும் சுத்தப்படுத்தக்கூடிய மற்ற அனைத்து விஷயங்கள் செய்வதற்கு மார்க்க நமக்கு வலியுறுத்து. இல்லை என்றால் இவர்களுக்கு சிரமத்தை கொடுத்த காரணத்தினால் மனிதன் அவன் எவ்வளவு ஒரு நல்லவனாக இருக்கட்டும் அல்லது மக்களுடன் நல்ல முறையாக நடந்து கொள்ளட்டும். இதே விஷயம் அவனை நரகத்திற்கும் கொண்டு செல்லும், தண்டிக்கக்கூடிய ஒரு நிலையும் ஆக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸ்ல இந்த பறவைகளை வைத்து குறி வைத்து அல்லது அம்பை என்னை எய்து ட்ரைனிங்கை எடுக்கக்கூடியதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள். ஒரு சம்பவம் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் குறைஷி வம்சத்தை சேர்ந்த இளைஞர்கள் அருகிலே சென்றிருந்தார்கள். அவர்கள் ஒரு பறவையை வைத்து அதை நோக்கி அம்பை எய்து கொண்டிருந்தனர். அவர்களால் குறிப்பாத்து தவறும் அம்பை பறவைக்குரியவன் பறவைக்குரிய உரிமையாளன் பறவைக்குரியவன் வைத்துக் கொள்வது என்று பேசி வைத்திருந்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களை அவர்கள் பார்த்ததும் பிரிந்து ஓடினார்கள். இவ்வாறு செய்தவர் யார்? இவ்வாறு செய்தவனை அல்லாஹ் நாசமாக்குவானாக என்று கூறி அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் உயிருள்ள ஒன்றை தேர்ந்தெடுத்து அம்பை எறிந்து நோவினை செய்பவனை அல்லாஹ் சபித்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் எனவும் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் ஐயாயிரத்தி ஐநூத்தி பதினைந்தாவது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய நூற்றி தொண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ். சுப்ஹானல்லாஹ், ஒரு விலங்கை வேட்டு வேட்டையாடுவது என்றால் அனுமதிக்கப்பட்ட பறவை அல்லது சில கால்நடைகள் நமக்கு நாம் புசிப்பதற்காக வேண்டி நம்ம அறுத்து பலியிடுவது என்பது அனுமதிக்கப்பட்டது. இல்லை என்றால் வேறு ஒரு எந்த ஒரு காரணத்திற்காக நாம அதை சிரமத்தை ஏற்படுத்துவதோ சித்திரவதை செய்வதோ நோவினை தருவதோ என்பது நமக்கு அனுமதி கிடையாது. இது இங்கேயும் நான் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறேன். நம்முடைய சில வாலிபர்கள் அப்படியே அப்படியே நடந்து கொண்டிருக்கும் போது மாடு அல்லது ஆடு சென்று கொண்டு அதை கல்லால் எறிவதும் அதை சிரமப்படுத்துவதும் அல்லாஹை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அதே போல மற்ற சில விலங்குகளை நாம் சிரமப்படுத்துவதிலும் என்ன அஞ்சிக் கொள்ள வேண்டும். அதனுடைய வேலை கொண்டு சென்று செல் சென்று கொண்டிருக்கும் பொழுது அதை சிரமப்படுத்துவதை அதை சீண்டுவது என்பது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. இப்போ பறவை அல்லது அனுமதிக்கப்பட்ட நாம புசிக்கக்கூடிய அனுமதிக்கப்பட்ட விலங்கு நமக்கு வெறும் வேட்டைக்காக உணவுக்காக நாம் எடுத்துக்கொள்ளலாமே தவிர அதை கொண்டு நாம சிரமப்படுத்துவதோ அதை சித்திரவதை செய்வது என்பது இதுவும் என்ன சிரமமான விஷயம். இதே போன்றுதான் நாம் பார்க்கும் பொழுது சில நாடுகளில் நாம் பார்க்கின்றோம், ஆஹ் மாடுகளை வைத்து அதனுடைய முதுகில் அம்பை எய்தி அதை குத்தி புல் ஃபைட் என்ற ஏதோ சொல்லுவாங்க. இது மாதிரி விஷயங்கள் செய்வதும் என்ன, அதுவும் என்ன சிரமத்துக்குரியதாக இருக்கின்றது. இது அந்த விலங்கை சிரமத்தை ஏற்படுத்தி அதை நோவினை தந்து அதன் மேல் என்ன உடைய முதுகில் அந்த கத்தியை என குத்தி அல்லது ஈட்டியை குத்தி அதில் கொண்டு அவர்கள் ரசிப்பதோ அல்லது அதை கொண்டு பரிசை கொள்வது என்பது என்ன, இதுவும் மார்க்கம் தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட விஷயத்தில் கலந்து கொள்வதோ அல்லது இப்படிப்பட்ட விஷயத்தில் சென்று அதை ரசிப்பதும் என்ன, இது மார்க்கம் நமக்கு தடை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இங்கு பாருங்க, ஒரு பறவை பறவையை ஒரு குறிவைத்து செய்யக்கூடிய அல்லது அந்த அம்பை எய்து கொள்ளக்கூடிய விஷயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கிறாங்க. அல்லாஹ் சபித்திருக்கின்றான் என்று இங்கு சொல்லும் பொழுது நாம இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். எப்படி மற்றவர்களுடன் நல்ல முறையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு கட்டளையிடுகின்றதோ அதே போல நம்ம நமக்கு நம்முடன் இருக்கக்கூடிய கால்நடை, பறவை, மற்ற விலங்குகள் அல்லது மற்றவர்களை நாம் எந்த ஒரு காரணமின்றி சிரமத்தை நாம தரக்கூடாது. அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு பாதுகாத்துக் கொள்வது நம் மீது ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. அதை பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வுல அடிமைகளும் அல்லது மனைவி, நம்முடைய வீட்டார்கள், நம்முடைய மேற்பார்வையில் இருக்கக்கூடியவர்களை அவர்களுக்கு தர்பியத்தின் அடிப்படையில அதை அவர்களை அடிப்பதா அல்லது அவர்களை அவர்களை தண்டிப்பது என்ற விஷயங்கள் எந்த அளவு மார்க்கம் நமக்கு காண்பித்திருக்கின்றதுன்னு நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய விஷயங்களை அழகான முறையில் நிறைவேற்றியும் அல்லாஹ் அல்லாஹு தஆலா தடுத்த விஷயத்திலிருந்து நாம் முற்றிலுமாக தடுத்து அல்லாஹை அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை வாக்கிய வாக்கியத்தை நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர்.